அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகா இருநூறு இடங்களை கூட தாண்டாது அப்படின்னும் தேர்தலுக்கு அப்புறமா அமைய போகக்கூடிய கூட்டணி ஆட்சி வந்து விழக்கூடிய பரபரப்பான கணிப்புகளை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதிமுக வாக்குகளை குறிவைக்கக்கூடிய அண்ணாமலை, களத்திற்கு வராத வேலுமணி இவர்களுடைய கோவையினுடைய இறுதிக்கட்ட கள நிலவரத்தை பற்றின பல்வேறு தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் அரசியல் களத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லோக்சபா தேர்தலில் இந்திய கூட்டணிக்கு இறுதி பெரும்பான்மை கிடைக்காது. அதே சமயம் மத்தியில் ஆட்சி அமைக்க பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் போதிய இடங்கள் கிடைக்காது அப்படின்னு கர்நாடகா முதல்வர் சித்தாராமையா தெரிவித்திருக்காரு. அப்கி பார் ஃபோர் ஹண்ட்ரட் பார் அப்படின்னு பாஜகவின் முழக்கத்திற்கு எதிராக பேசிய சித்தாராமையா, பாஜக கட்சிக்கு எதிராக நாட்டில் கடுமையான மக்கள் மனநிலை இருக்கு. இதனால பாஜக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி தான் தேசிய அளவில் உருவாகும் அப்படின்னு சித்தாராமையா கணித்தும் இருக்காரு. மத்தியில பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையாது அப்படின்னும் தேசிய அளவில் பாஜகவிற்கு எதிராக ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமைதியான வாக்காளர் புரட்சி ஒன்று நடந்து வந்துட்டு இருக்கு. முடிவுகள் வரும்போது பார்க்கலாம், இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லோக்சபா தேர்தலில் இந்திய கூட்டணிக்கு இறுதி பெரும்பான்மை கிடைக்காது. அதே சமயம் மத்தியில் ஆட்சி அமைக்க பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் போதிய இடங்கள் கிடைக்காது. இதனால தேர்தலுக்கு பின்பாக இந்தியா கூடுதல் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்கும். எனக்கு கிடைத்த தகவலின்படி பாஜக இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை தாண்ட கூட வாய்ப்பு கிடையாது அப்படின்னு பாஜகவிற்கு நெருக்கமான அமைப்பு நடத்திய சர்வே காட்டுது. அவங்க தனியாக ஆட்சிக்கு வரமாட்டாங்க, அதற்கு வாய்ப்பே கிடையாது. தேர்தலுக்கு பிறகு அரசியல் கட்சிகள் மீண்டும் கூட்டணி அமைக்கும். ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக், மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி மற்றும் தெற்குல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இணைந்து ஆட்சி அமைக்க போறாங்க. இதுதான் நடக்கும் அப்படின்னு சித்தாராமையா தெரிவித்திருக்காரு. பாஜகவின் முன்னூத்தி எழுபது டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி அதாவது பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் முன்னூற்று எழுபது இடங்களை வெல்வதை லட்சிய இலக்காக நிர்ணயித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட அறுபத்தி ஏழு இடங்கள் அதிகம் வெல்வோம் அப்படின்னு பாஜக தலைவர்கள் மேடைக்கு மேடை அறிவித்தும் வந்துட்டு இருக்காங்க. ஆனா பாஜகவால இந்த இலக்கை அடைய முடியுமா அப்படிங்கிற கேள்வி தற்போது எழுந்திருக்கு. பாஜக தனியாக முன்னூற்று எழுபது இடங்களை வெல்வதன் மூலமா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதாவது என்டிஏ நானூறு ரன்களை கடக்க வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதுனால பாஜக இந்த மாபெரும் இலக்கை நிர்ணயம் செய்திருக்காங்க. மக்களவையில் ஐநூற்று நாற்பத்தி மூணு இடங்கள் இருக்கு. பாஜக ரெண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முறையே இருநூற்று எண்பத்தி இரண்டு மற்றும் முன்னூற்றி மூணு இடங்களை வென்றிருக்காங்க. முன்னூற்றி எழுபது அப்படிங்கிற இலக்கை ஜம்மு காஷ்மீரின் முன்னூற்று எழுபது நீக்கத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி பாஜகவினர் இணைத்து பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா கடந்த முறை வென்றதுல இருந்து கூடுதலாக அறுபத்தி ஏழு இடங்களை சேர்ப்பது அப்படிங்கிறது பாஜகவிற்கு மிகவும் கடினமான பணியாக இருக்கலாம். அதே மாதிரி பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு பெரும்பாலான அரசியல் ஆய்வாளர்கள் ஒப்புக்கொண்டாலும் முன்னூத்தி எழுபது இடங்கள் அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு மிகவும் கடினமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக வெற்றி பெற்ற மாநிலங்கள்ல எல்லாமே அதே மாதிரி வெற்றியை மீண்டும் பாஜக பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். கடந்த முறை குறைவான வாக்கு வித்தியாசத்துல வென்ற இடங்கள்லையும் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். அதோடு இல்லாம புதிதாக அறுபத்தி ஏழு இடங்களை வெல்ல வேண்டும். கடந்த முறை வென்ற இடங்கள்ல சில தொகுதிகளை இழக்கும் பட்சத்துல கூடுதலாக புதிய இடங்கள்ல வெல்ல வேண்டும். தற்போது லோக்சபா தேர்தலில் பாஜக நானூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகள்லையும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு நூறு இடங்கள்லையும் போட்டியிடுறாங்க. இதுல தென்னிந்தியாவில் மட்டும் பாஜக சின்னங்கள் பின்வரும் தொகுதிகளில் போட்டியிடுது. அதாவது தமிழ்நாடு பத்தொன்பது, கேரளா பதினெட்டு, தெலுங்கானா பதிமூன்று, ஆந்திரா ஆறு, பஞ்சாப் பதிமூணு, உத்தரகண்ட் இரண்டு, வடகிழக்கு இரண்டு, மேற்கு வங்கம் பதினாறு. பாஜகவின் இந்த தொண்ணூறு தொகுதிகளில் தான் பாஜகவிற்கு கடுமையான போட்டியே நிலவுது. இதுல கர்நாடகா தவிர மற்ற இடங்கள்ல பாஜகவிற்கு அவ்வளவு சாதகமான சூழ்நிலை கிடையாது. இந்த தொண்ணூறுல பாஜக இருபது முதல் இருபத்தி ஐந்து இடங்கள்ல வென்றால் கூட மீதம் இருக்கக்கூடிய முன்னூற்று எழுபத்தி மூணு இடங்கள்ல அப்படியே பாஜக தனியாக வெல்வது என்பதற்கு நம்பர்ஸ் ரீதியா வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். அது மட்டும் இல்லாம முன்னூத்தி எழுபத்தி மூணுல முன்னூத்தி எழுபதுல எப்படி பாஜகவினரால வெற்றி பெற முடியும்? அதாவது குஜராத், உத்தரகண்ட், பீகார், ஹரியானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா, ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்கள்ல கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக கிளீன் ஸ்வீப் அல்லது கிட்டத்தட்ட கிளீன் ஸ்வீப் செஞ்சிருக்காங்க. இந்த முறை ராஜஸ்தான் மற்றும் ஹரியானாவில் பாஜக கடுமையான சவால்களை எதிர்கொள்ளக்கூடும். ராஜஸ்தான்ல இருபத்தி ஐந்து இடங்கள்லையும் கடந்த முறை பாஜக வெற்றி பெற்றிருக்கு. லோக்சபா தேர்தல் இந்த முறை பாஜகவிற்கு பெரும் சோதனையாகவே இருக்கும். போட்டியாக இதுல சில மாநிலங்கள்ல இருக்கும். கடந்த முறை மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டு இடங்கள்ல நாற்பத்தி ஒரு இடங்களை பாஜக கைப்பற்றியிருக்கு. சிவசேனாவையும் என்சிபியையும் பிளவுபடுத்தியும் கூட அங்க எதிர்கட்சி கூட்டணி வலுவாக இருந்திருக்கு. அப்படி இருக்க கடந்த முறை வென்றதன் விட பாஜக கூடுதலாக அறுபத்தி ஏழு இடங்களை வெல்வது சந்தேகம்தான். பாஜகவின் வெற்றி உறுதியாக இருப்பதாக கணிப்புகள் சொன்னாலும் முன்னூத்தி எழுபது இடங்களை பெற்று வெல்லுமா என்பது விவாதமாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நிலையில கோவை மக்களவை தொகுதியில பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வேட்பாளராக போட்டியிடுவதாலும் திமுக அதிமுக கட்சிகள் கோவையை கைப்பற்ற கடுமையாக போராடுவதாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கவனமும் கோவையின் மீது திரும்பியிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களையே எஞ்சியிருக்கக்கூடிய நிலையில அனைத்து கட்சி வேட்பாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில கோவையின் இறுதிக்கட்ட கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம கோவை தொகுதியை இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கைப்பற்றியே தீர வேண்டும் என்ற முனைப்புடன் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தேர்வு முதல் இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை வரை அனைத்தையும் முறையான திட்டமுடன் செய்து வந்துட்டு இருக்காங்க. சர்ச்சை இல்லாத படித்தவரும் மேயராக மக்களுக்கு அறிமுகமானவருமான கணபதி ராஜ்குமார் வேட்பாளராக களமிறக்கப்பட்டார். அண்ணாமலை போட்டியிடுறதுனால தொழில்துறையினர் ஆதரவு பாஜகவிற்கு செல்வதை தடுக்கக்கூடிய வகையில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜகோவையின் பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவரது தலைமையின் கீழ் இருக்க ஐ டி வெங்கட்ரெண்டிற்கும் ஏற்ப பாஜக எதிர்ப்பை சமூக வலைதளங்கள்ல முன்னிறுத்தி வராங்க. திமுகவின் வேட்பாளர் முதல் முதலமைச்சர் வரைக்கும் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் அளிக்காம பாஜக எதிர்ப்பு என்பதை மட்டும் முன்னணி நிலைப்படுத்தி தேர்தல் பரப்புரை செய்து வந்துட்டு இருக்காங்க. திமுக பலவீனமாக உள்ள பகுதிகளில் சிறப்பு கவனம் அளிக்கப்பட்டு தேர்தல் பணிகள் நடைபெற்று வருது. இறுதி நாள் பிரச்சாரத்தின் போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முழுமையாக கோவை தொகுதியில் பரப்புரை செய்ய போகிறாரா? திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள், பாஜக எதிர்ப்பு வாக்குகள் ஆகியவை திமுகவிற்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திமுக எதிர்ப்பு வாக்குகள் இரண்டாக பிரிவது திமுகவிற்கு கூடுதல் சாதகமாக இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இதனோடு இறுதி கட்டத்துல பாஜகவிற்கு வாக்குகள் செல்வதை முடிந்தளவு தடுத்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு திமுக திட்டமிட்டிருக்காங்க. அதே சமயம் கோவையில திமுக வலிமையாக இல்லாதது, செந்தில் பாலாஜி இல்லாதது, அண்ணாமலையின் நட்சத்திர அந்தஸ்து ஆகியவை திமுகவிற்கு பின்னடைவாகவே இருக்கு. கோவையில அதிமுக, திமுக ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தே பாஜக வெற்றி பெற்றிருக்காங்க. நகர்ப்புறங்கள்ல பாஜகவிற்கு கணிசமான ஆதரவு இருந்தாலும் கிராமப்புறங்கள்ல பெரிய அளவுல கட்சி கட்டமைப்பை கொண்டிருக்கவில்லை. அதனால பூத் கமிட்டிகள் அமைக்கிறதுலையும் அந்த கட்சியினர் தடுமாறி வந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதால அக்கட்சியினர் கூடுதல் உற்சாகத்துடன் பணியாற்றியும் வராங்க. அண்ணாமலை வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சராவார் எனவோ அதனால கோவைக்கான திட்டங்களை அதிக அளவுல கொண்டு வருவார் அப்படின்னு பாஜகவினர் பரப்புரை செய்து வந்துட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரித்திருப்பதாகவும் தொழில்துறையினர் மற்றும் பல்வேறு ஜாதிய அமைப்புகளின் ஆதரவு இருப்பதாகவும் பாஜகவினர் தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க.
பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வாக்குகள் குறைவாகவே உள்ள நிலையில கணிசமான புதிய வாக்காளர்கள் மற்றும் தொழில்துறையினர் வாக்குகள் பாஜகவிற்கு வரும் அப்படின்னு கூறப்படுது. சிறுபான்மையினர் வாக்குகளை ஈர்ப்பது கடினம் அப்படிங்கிறதுனால அண்ணாமலை அதிமுக வாக்குகளை குறிவைத்திருக்காராம். ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் கூட்டணியில வைத்துக்கொண்டு எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரை அண்ணாமலை தொடர்ந்து புகழ்ந்து பேசி வருகிறாங்க. பிரதமர் மோடியும் அவர்களை தொடர்ந்து புகழ்ந்து பேசி வருகிறார். இந்த நிலையில இந்த மும்முனை போட்டியில யார் முந்துவது, யார் யாருக்கு எந்த இடம் என்பதுல கடும் போட்டி நிலவி வந்துட்டு இருக்கு.